Hi friends, welcome back to our channel meenustravel. நம்ம ஒரு பெரிய vlog போட்டு கிட்டத்தட்ட வருஷமே ஆகும். இப்போ தான் அடுத்த vlog போடுறேன். ஏன்னா நிறைய வீடியோ எடுக்கிறேன், ஆனால் எடிட் பண்ணி போட மாட்டேங்குது, சோம்பேறித்தனம், பாதி தொலைஞ்சு போயிடுது. அதனாலேயே வீடியோ எடுக்கிறதே பெரும்பாலும் விட்டாச்சு. ஷார்ட்ஸ் மட்டும்தான் அப்பப்போ போட்டுகிட்ருக்கேன். சரி, இதுவுமே பழைய வீடியோ தான், எடிட் பண்ணி போட்டுருவோம் அப்படின்ட்டு முடிவுக்கிட்டே எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன வீடியோனா, நாங்கள் பெங்களூரில் இருந்தப்போ கப்பன் பார்க் போனோம். கப்பன் பார்க் போன வீடியோ வந்து போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் போடவே முடியல. இப்போ தான் அதுக்கு டைம் வந்திருக்கு.
நம்ம எங்க வந்து நிற்கும்? வெயில நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கோம் ஐயாவோ.
பெங்களூர் வந்ததுலேருந்து எங்கே போனாலும் ஆட்டோலேயே போய்கிட்டு இருக்கோம். இந்த வட்டம் பஸ்ஸில் போவோம் அப்படின்ட்டு பஸ்ஸை செலக்ட் பண்ணி ஏறிட்டோம். ஆனால் என்ன, நாங்கள் ஏறினது ஏசி பஸ்ஸில் ஏறிட்டோம். சும்மா எனக்கு ஏசி காரே ஒத்துக்காது, ஏசி பஸ்ஸில் வேறு ஏறிட்டோமா, சப்புன்னு அடைச்சோடனே எனக்கு இருக்கவே முடியல. ஆனால் கொஞ்சம் போக போக கொஞ்சம் பரவாயில்ல. பஸ்ஸெல்லாம் அடிக்கடி இருக்கனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஆனால் என்ன, நாங்கள் போன அன்னைக்கு வந்து சனிக்கிழமை, ஸ்கூலுக்கெலாம் ஆஃப் டேனால ரொம்ப டிராஃபிக், நின்று நின்று தான் போச்சு. நல்லா பஸ்ஸில் பெரிய விண்டோ இருந்தனால நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வர்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. நமக்கு மட்டும் புது அனுபவம் இல்லை, நம்ம குட்டிக்கும் இதான் ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் தூக்கிட்டு வர்றதுனால அவனும் நல்லா பேசிக்கிட்டே பார்த்துட்டே வந்தான். சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கணும். அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து ஒரு பக்கத்தில் தான் கேப் பிடிச்சி போகலாம், பஸ்லேயும் போகலாம். ஆனால் நம்ம ஆட்டோ பிடிச்சி போயாச்சு. வேறு எங்கெல்லாம் போகலாம் அப்படின்ட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கையில் இந்த கப்பன் பார்க் பக்கத்தில் சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து அதுக்கப்புறம் கப்பன் பார்க் போகணும். அந்த சிவாஜி நகர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் நல்லா திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு.
கம்மல் மாதிரியே இருந்துச்சு.
சரி நம்ம போகலாம் அப்படின்ட்டு பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே கூகுள் மேப்பை போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கூகுள் மேப் போட்டால் அது வேறு எங்கேயோ பள்ளிவாசல் கிட்டலாம் கொண்டு போய் விட்டுருச்சு.
ஏன் ஆர்மி ட்ரெஸ்ல வந்திருக்காங்க?
அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் விசாரித்து விசாரித்து அப்படியே போயாச்சு.
ஆர்மி கேம்ப் போலா?
அங்கே போனால் சனிக்கிழமை 1 மணி வரைக்கும் தான் எல்லாம் வச்சுருப்பாங்களாம். அதுக்கப்புறம் போ போன்னு பற்றி விட்டுருந்தாங்க. போலீஸே வந்து போக சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அவ்வளோவா ஒன்றும் திங்ஸ்லாம் வாங்கலை, மொதல் டைம் காங்கலை. மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் ஒரு சர்ச் இருக்குது. அதுக்கு கேண்டில் பூலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அது கூடயே நம்ம கண் மலர் மாதிரி கொஞ்சம் வெள்ளி சிப்பில் போடுவோமா கோயிலுக்கு, அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. நமக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் இது பார்க்க எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சுது. இந்த மார்க்கெட்டில் பேண்ட்டு, ஷாலு, அதுக்கப்புறம் நைட்டி, மேக்கப் செட்டு, அந்த மாதிரி கேப்பு அதில் இல்லாதவே இல்லை. அதுவும் இயரிங்ஸ்லாம் அங்கே நல்லாவே இருந்துச்சு. ஆனால் என்ன, எல்லாமே 10 10 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நம்மளும் ஷாப்பிங்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு ஆட்டோவை பிடிச்சி.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் பார்க் வந்து இறங்கியாச்சு. ஆனால் என்ன, இன்றைக்கி சாட்டர்டேனால நல்லா கூட்டமாக இருந்துச்சு. சிவாஜி நகரில் 10 ரூபான்னு ஒரு கம்மல் போட்டிருந்தான். ஆனால் இங்கே 20 ரூபான்னு ஒரு கம்மல் போட்டிருக்காங்க. அங்கேருந்து ஒரு 10 ரூபா கூட போலுக்கு இங்கே.
இங்க பாரு. ஃபைனலாக உள்ள வந்தாச்சு. என்ன சாப்பிட வச்சா?
இந்த கேட்டோடி போனால் தான் நம்ம பார்க்கு, ட்ரெயின், போட்டிங்லாம் போக முடியும். அதுக்கு காசு. அதுக்கப்புறம் இந்த சைடோடி போனோம்னா நமக்கு காசுலாம் கிடையாது, என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது.
என்ன பிக்னிக் மாதிரி வந்து உள்ளே போய் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான்.
வருத நேரம் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் பிக்னிக் கூப்பிட்டு போனாங்க போலுக்கு. கரெக்டாக லைன் ஃபார்ம் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ரெட்டை ஜடெல்லாம் போட்டு குட்டி குட்டியாக சூப்பராக இருந்துச்சு. லைனை பார்த்துட்டே நம்ம எப்படி நிற்கின்ட்டு நம்ம ஓரமாக ஒதுங்கி நின்னாச்சு. நம்ம போட்டிங்க்கும் பிற ட்ரெயினுக்கும் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு.
சத்தம் போடக்கூடாது.
நம்ம குட்டியிலரசர் நல்லா குடுகுடுன்னு ஓடிட்டான். ஆனால் அவனை தூக்கிட்டு போகணும். செப்பலை மிஸ் பண்ணியாச்சு. அதனால் தூக்கிட்டே போனோம். நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகிறோன்னா ட்ரெயினுக்கு தான் போகிறோம். ட்ரெயினுக்கே கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. ஒரு 2 ரவுண்டு போனதுக்கப்புறம் தான் 3வது ரவுண்ட் நம்ம வெயிட் பண்ணதுக்கு பலனாக நம்ம ட்ரெயினே வந்தாச்சு. நம்ம பின்னாடி ஏறிட்டோம். பின்னாடி ஏறையில் முன்னாடி ஒரு சீட் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துச்சு.
நமக்கு சீட்டு கிடச்சிட்டு லாஸ்ட்டு நல்லா இடம் விட்டு ஒரு சீட் கிடக்கு. ஐயாவுக்கு ஒரே பசி, பால் குடிச்சிட்டு இருக்காங்க.
நான் மொதல் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகையில் கப்பன் பார்க்கு ஃபுல்லாக சுற்றி காமிப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அப்படி இல்லை. இந்த போட்டிங் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்க் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் மட்டும் நல்லா சுற்றிட்டு வந்துருச்சு. ஏன்னா கப்பன் பார்க்கு மொத்தம் 300 ஏக்கரில் இருக்குது. அதாவது பெங்களூரோட லங்ஸ் அப்படின்னு, நுரையீரல் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கப்பன் பார்க். பிரிட்டிஷ்காரங்க என்னதான் நம்மளை கொடுமைப்படுத்தினாலும் அப்பப்போ கொஞ்சம் நல்லதும் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த கப்பன் பார்க்கும். என்னதான் 300 ஏக்கரில் இவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஆரம்ப காலம்னா 1870 தலைமை, அதாவது அப்போதைய தலைமை பொறியாளரான ரிச்சர்ட் சாங்கி அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் 300 ஏக்கர் அளவுக்கு பெருசாக்கியிருக்காங்க. இதுக்கு இப்போ கப்பன் பார்க் அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு நிறைய பேரும் மாறி மாறி இருந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு பேரான 1870 அப்போதைய மைசூர் ஆட்சியாளர் அப்படி சொல்லுவாங்களா, ஆட்சி ஆணையர், அவங்களோட சர் ஜான் மீட் அப்படிங்கிறவரால் பேரை வச்சு மீட்ஸ் பூங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப நீண்ட ஆட்சியாளரான சர் மார்க் கப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் பேரை கப்பன் பார்க் அப்படின்னு மாற்றினாங்க. ஆனால் அதே கொஞ்சம் 1927 கிட்ட கிருஷ்ணராச உடையார் அப்படிங்கிறவர் வந்து 9ஆம் நூற்றாண்டின் ஆட்சியாளரான சமரச உடையார் அப்படிங்கிற ஒரு பேரை இந்த பார்க்குக்கு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் என்ன தான் பேரை மாற்றினாலும் இப்போ வரைக்கும் அதை கப்பன் பார்க் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பெங்களூருக்கு போக போகிறோன்னு அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே நம்ம எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறதுக்காண்டி யூடியூப்லலாம் சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த கப்பன் பார்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்பா வந்து இஸ்கான் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னுச்சு. சரி நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சா அங்கே மட்டும் போக முடியலை. சரி நெக்ஸ்ட் இயர் மழையில் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சா இன்ன வரைக்கும் போகவே முடியலை.
பெங்களூர்ல ரொம்ப பழமையான இது, எத்தனையோ வருஷத்துக்கிட்ட இருக்கு. இது சுத்தி பார்க்கவே முடியாது, அவ்வளோ பெருசு. ஏய் யானை, ஐயோ யானை, யானை. இங்க யாரோ யானை சொல்லுது, அப்ப தமிழ் இருக்கு. வண்டி எங்க போகுது? தென்காசி. நின்று நம்ம தான் வீடியோ எடுக்கணும்.
பொட்டானிக்கல் கார்டன், சும்மா நார்மல் கார்டன்.
இல்லையோ, காலி ஆயிடுச்சோ?
இன்னும் இருக்கு, குடிக்கவே இல்லை.
அது அத்தை 2 கிளாஸ் கிட்ட அஜவா வச்சிருக்கு. ஓ, ஸ்டேஷன் வந்தாச்சு, இறங்கும் இறங்கும். 30 ரூபாய்க்கு உள்ள சுத்தி காமிச்சிட்டாங்களோ.
ட்ராகன் ரைடே நம்ம குட்டி இளவரசர் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதான் நம்ம ஊர்லேயே எக்ஸிபிஷன் போட்டால் கரெக்டாக அதை கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்போ கூப்பிட்டு போயிடலான்ட்டு அதை ஸ்கிப் பண்ணியாச்சு.
நான் கேட்கத்தான் செஞ்சேன்.
ட்ரெயினை விட்டு இறங்குனதுமே ரொம்ப தாகம் அடிச்சிருச்சு. அங்கே ஸ்ட்ரைட்டாக ஐஸ்கிரீம் வேறு இருந்துச்சா, போய் மொதல் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு ஐஸ்கிரீம் வாங்க போயாச்சு. எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். என் குட்டி இளவரசருக்கும் எனக்கு பிடிச்சனால அவனுக்கும் ரொம்ப ஐஸ்கிரீம் பிடிக்கும். ஸோ ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
அங்கே ட்ரெயின் பக்கத்தில் ஒரு ட்ரெயின் இருந்துச்சு. நானும் பழைய ட்ரெயினோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்டாச்சு மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பார்க்க தான் பழசு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இங்கேயும் ஒரு போட் மாதிரி ஸ்டாச்சு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் குட்டீஸ்லாம் ஏறி ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் என்ன, அதில் பேர்ட்ஸ்லாம் கக்கா போய்
ரன் அடிச்சு
யாரு கேட்டா?
இருந்துச்சு.
அன்னைக்கு நேற்று வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்ல. ஆமா. இப்போ நம்ம போட்டிங்குள்ள வந்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம குட்டி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போக போறோம்.
போட் வரும்போது ஓப்பன் ஆகும்.
ட்ரெயின் தான் ஒன்று இருக்குது, போட் ரெண்டு இருக்குது, சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ட்ரெயினை விட போட்டுக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் என்ன, ட்ரெயினை விட போட்டு வந்து 2 ரவுண்டு கிட்ட தான் சுற்றுதாங்க. அதனால் நம்ம ரெண்டாவது, அதாவது ஒரு போட்டில் 2 பேர் 2 இது போனதுக்கப்புறம் நம்ம போனோம். கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடுச்சு. வீடியோவில் போட்டும் தண்ணியும் பார்க்க நல்லா தானே இருக்குது. ஆனால் கெட்ட தண்ணி மாதிரி ஒரே வீச்சம். போட்டில் போகிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம ஆறு குளம்னு கொஞ்சம் நீட்டான தண்ணியெல்லாம் பார்த்துட்டு இங்கே கெட்ட தண்ணி வீசு.
இங்க பாரு, பின்னாடி பாரு.
நம்ம போட்டிங்க்கு லைனில் நிற்கையில் நமக்கு முன்னாடியில் உள்ளவங்களோடைய முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக போய் உக்காந்தாச்சு. ட்ரெயினையும் போட்டும் முடித்ததுக்கப்புறம் வயிறு பசிச்சிருச்சு. நம்ம குட்டிக்கே மொதல் வயிறு பசிக்கும், போய் சாப்பிட ஊட்டிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவர் மஞ்சூரியனை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பார்க்கு பக்கம் போயாச்சு.
தூக்கிட்டாரோ? ஏ தங்கம்.
பார்க்கில் எங்களை விட அவன் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க் கூப்பிட்டு வர்றது. ஃபஸ்ட்டு தனியாக வச்சு ஆட்டினது அவனுக்கு உட்கார முடியல. சரி நம்ம ஏறி உட்காந்து ஆடுவோன்ட்டு அவனை தூக்கி வச்சு ஆட்டிகிட்டு இருந்தான். பாதியிலே நல்லா தூக்கம் வந்துருச்சு. சரி கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு யாருக்குனே அங்கே வாங்கின லக்கேஜும் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால அப்படியே கிளம்பியாச்சு வீட்டை பார்க்க. வரையிலே பஸ்ஸில் வந்தாச்சு. இப்போது ஸ்ட்ரென்த்து கிடையாது, ஆட்டோ புக் பண்ணி அப்படியே கிளம்பியாச்சு. ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.